என் பேர் மாரிமுத்து.
ஆ ஆ ஆ
எங்கள் அப்பா பேர் கருப்பையா, எங்கள் அம்மா பேர் தமிழரசி, எங்கள் தம்பி பேர் பிரசன்னா. இது நான் வந்து மூணு வருஷம் முடிச்சுட்டு இது
இங்கே பாருங்க, இங்கே பார்த்து பேசுங்க. சொல்லுங்க.
பிஏ தமிழ் முடிச்சிருக்கேன். மூணு வருஷம் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து பட்டம் கொடுத்துருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ
என் தம்பி வந்து பன்னெண்டாவது முடிச்சிட்டான். ஊர் வந்து கோஞ்சக்குடி.
ஆ
அடுத்து என்ன செய்ய போறீங்க?
காலை
அடுத்து என்ன செய்ய போறீங்க? படிக்க போறீங்களா?
இப்போ வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் சொந்தமாக.
சரி.
யூடியூப் சேனல் பேர் வந்து குட்டி மாரிமுத்து.
ஆ
எனக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
சரி. பிஏ தமிழ் வந்து எதுக்கு விருப்பப்பட்டு எடுத்தீங்களா? எதுக்கு அது தமிழ் எடுத்தீங்க? தமிழ் மேலே உங்களுக்கு ஆர்வமா எப்படி?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. அடுத்து என்ன பண்ண போறீங்க?
உங்களோட உங்களோட லட்சியம் என்ன? அடுத்து என்ன செய்ய போறீங்க?
யூடியூப் இல்லாம யூடியூப் இல்லாம இந்த பிஏ படிச்சதுக்கு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறேன்.
மேற்படி மேற்படி படிக்க போறீங்களா?
எனக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும் எங்கள் ஊர் பக்கத்தில்.
ஆ ஆ இதுக்கு நீங்கள் கவர்மெண்ட்ல இதுக்கு அரசு இருக்கா கோரிக்கை வைக்கிறீங்களா?
ம் ம் ஆமாம்.
படிச்சதுக்கு ஏதாவது வேலை வேணுன்ட்டு. சரி ரைட்டு.
இதுக்கு முன்னாடி கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
ம் கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாம் போனோம். பார்ப்போம் பார்ப்போம்னு சொன்னாங்க.
ஆ சரி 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 சரி.
மந்திரியெல்லாம் பார்த்தோம். எல்லாருமே பார்ப்போம் பார்ப்போம்னு சொல்கிறாங்க. அந்த வழியே நான் ஃபோன் வாங்கி நான் சொந்தமாக யூடியூப் சேனல் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ அது ரைட். சரி ரைட். உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
அப்பா வந்து பெட்டி கடை வச்சுருக்காங்க.
வச்சிருக்கிறாரு. உங்கள் இதில் எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? நீங்கள் தான் மொதல் பட்டதாரியா எப்படி?
நான் தான் ஃபஸ்ட்டு.
இதை மொதல் பட்டதாரி நீங்கள்.
ம்
சரி. இது படிச்சுட்டு மறுபடியும் யூடியூப் தான் பார்க்க போறீங்களா, வேறு வேலைக்கு போக போறீங்களா?
வேலை கிடைச்சா வேலைக்கு போகணும்.
வேலை கிடைச்சா சந்தோஷம்.